இல்லத்து அரசி சகாய அன்னை ஜெபம். நிரந்தர சகாயத்தின் நேச அன்னையே, மாசு அணுகா தாயே, நாங்கள் உம்மை இவ் இல்லத்தின் தலைவியாகவும் தெரிந்து கொள்கிறோம். விஷப்பூச்சிகள், தொற்று நோய், மின்னல், இடி, நெருப்பு, புயல் காற்றில் இருந்தும், விமான தாக்குதலில் இருந்தும், எதிரிகளின் பகையிலிருந்தும், திருடர் கையிலிருந்தும் இவ்வில்லத்தை காத்தருளும். மிகவும் அன்புள்ள தாயே, இங்கிருப்போரை ஆதரியும். அவர்கள் இங்கிருந்து வெளியே போகும்போதும் உள்ளே வரும்போதும் அவர்களுக்கு துணையாயிருந்து திடீர் சாவினின்று அவர்களை காத்தருளும். எங்களை அனைத்து பாவ கறையிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றும். இவ்வுலகில் நாங்கள் இறைவனுக்கு உண்மையான ஊழியம் செய்து உம்மோடு கூட எப்பொழுதும் இறைவனின் இன்பமான திருக்காட்சியை சுவைக்க எங்களுக்காக மன்றாடும் தாயே. ஆமென்.